வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும் முறையும் அதன் நன்மைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம். நீங்கள் நாளைக்கு விரதத்தை தொடங்குறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், பூஜை அறையும் சுத்தம் பண்ணி வைக்கணும். நீங்கள் விரதம் இருக்கின்ற அன்று காலை நாலிலிருந்து ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து வீட்டில் பூஜை பண்ணணும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மஞ்சள் கயிறு கையில் கட்டிக்கணும். ஏன்னா இந்த விரதம் நாற்பத்தெட்டு நாளும் எந்த தடையும் இல்லாமல் எனக்கு நிறைவடையணும் அப்படின்ட்டு நீங்கள் நம்ம முருகப்பெருமானை வேண்டிக்கணும். அதன் பிறகு நீங்கள் தினமும் காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன தோணுதோ முருகரோட நாமத்தை நிச்சயமாக நீங்கள் பாராயணம் பண்ணணும். காலையும் மாலையும் கோவிலுக்கு போகணும். அப்படி முடியல அப்படின்றவங்க ஏதாவது ஒரு வேளையாவது நிச்சயமாக நாம் கோவிலுக்கு போகணும். சில பேர் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து கொண்டு இருப்பாங்க. அதுவும் மிகுந்த சிறப்பை தரும். நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை தொடங்கி நாற்பத்தெட்டாவது நாள் முடியறது தைப்பூசமாக இருக்கணும். அது போன்ற நாட்களில் நீங்கள் இந்த விரதத்தை இருப்பது மிகுந்த சிறப்பை தரும். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இருக்கீங்க, அந்த நாற்பத்தெட்டாவது நாள் நீங்கள் பார்க்கணும் தைப்பூசம் வருதா அப்படின்ட்டு. அது போல் இருக்கிறது மிகுந்த சிறப்பை தரும். நீங்கள் தொடர்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாளும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுதே உங்களுக்கு ஒவ்வொரு மாற்றமாக தெரியும். ஃபஸ்ட்டு சண்டை வரலாம், பிரச்சனை வரலாம், எல்லாமே வரும். கடைசியில் இந்த நாற்பத்தெட்டு நாள் முடியுமா அப்படிங்கிற பிரச்சனை கூட வரும். ஆனால் நீங்கள் கைவிடாமல் தொடர்ந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு இருக்கணும். சில பேர் நினைக்கிறாங்க நாற்பத்தெட்டு நாள்லாம் எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு. இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாளும் நம்மளால் சாப்பிடாமல் இருக்க முடியாது. நம்ம கந்த சஷ்டி விரதத்துக்கு ஆறு நாள் ஏழு நாள் சாப்பிடாமல் இருப்போம். இந்த நாற்பத்தெட்டு நாளில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் காலை நேர உணவை விட்டுடலாம். விட்டுட்டு மதியமும் இரவும் எடுத்துக்கலாம். இல்லை மதியம் விட்டுட்டு காலையும் இரவும் எடுத்துக்கலாம். இல்லை இரவு மட்டும் உணவு எடுக்காமல் விட்டுடலாம். உங்களால் எது முடியுதோ அது போல் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் உணவு எடுக்காமல் மற்ற இரண்டு வேளைகளில் நீங்கள் உணவு எடுத்துக்கிறது பரவாயில்ல. இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆண்டில் விரதம் இருந்துட்டிங்கன்னா அடுத்த பத்து ஆண்டுக்கு உங்களுக்கு என்ன உயர்வு கிடைக்குமோ அது உங்களுக்கு ஓராண்டுலே நடக்கிற பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே அந்த விரதத்தை நம்ம முழுமையாக முருகப்பெருமானை மனதில் நினைத்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் விரதம் இருந்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ என்ன நடக்கணுமோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத உயரத்துக்கு நிச்சயமாக போவீங்க. என்னோட இந்த தகவல் பிடிச்சிருந்தா வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Vel.